ஹலோ தோழிகளே, welcome to Aadhi Rudhra channel. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு ரைஸ் கிச்சடி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எப்பவும் போல் நம்ம வந்து பிரியாணி அது இதுன்னு செய்கிறதுக்கு இந்த இன்றைக்கி ஒரு நாள் ரைஸ் கிச்சடி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிளானிங். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ரைஸ் அரிசியை ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியுமே போட்டிருக்கேன். நம்மளுக்கு என்னென்ன காய்கறிலாம் நம்ம வெஜ்ஜுக்கு போடுவோமோ அது எல்லாமே போட்டிருக்கேன். பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அப்புறம் பச்சை பட்டாணியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் இதில் போடுறதுக்காகவும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் ஒரு சின்ன பச்சை மிளகாய், பச்சை பட்டாணியை வந்து ஊறுறதுக்கு இது வந்து தனியாக குருமா வைக்கிறதுக்காக நான் அந்த பச்சை பட்டாணியை ஊற வச்சுருக்கேன். அப்புறம் காலிஃப்ளவரை வந்து கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தேவையானது புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, பிரெஞ்சு இலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நார்மலாக செய்கிற வெஜ்ஜு பிரியாணி மாதிரியே தான் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் என்ன, தண்ணி மட்டும் ஒரு மடங்கு கொஞ்சம் கூட ஊற்றி நல்லா குலைவாக வேக வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம தாளிசம் போட்டோன்னா சூப்பரான வெஜ் ரைஸ் கிச்சடி நம்மளுக்கு ரெடி. என்ன இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வாழை இலையில போட்டு நான் வந்து பார்சல் போட்டிருக்கேன். எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்கும் பார்சல் போட்டாச்சு. அதை எடுத்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஆனியன் ரைதாவும் வச்சுருக்கேன். அப்புறம் காலிஃப்ளவரையும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். செம்மையாக இருக்கும் வெஜ்ஜு ரைஸ் கிச்சடி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.